தொடர்புடைய எம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்குரிய பதிலாக இன்றைய ஜும்மாவை அமைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் அடிக்கடி ஜும்மா சம்பந்தம் அதாவது நோன்பு சம்பந்தமாக பெரும்பாலும் ரமதானிலே கேட்கப்படக்கூடிய நிறைய கேள்விகள் உண்டு அந்த கேள்விகளை பொறுத்தவரைக்கும் எல்லோருக்கும் அந்த கேள்விகளை கேட்கவோ பதில்கள் கிடைக்கவோ சந்தர்ப்பம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை எனவே அந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவிலே அது தொடர்பான பிரபல்யமாக கேட்கப்படக்கூடிய அந்த சந்தேகங்களுக்கான தெளிவுகளை இந்த ரமதானுடைய ஆரம்ப பகுதியிலே நாம் சொல்வோம் என்று சொன்னால் மக்கள் தங்களது வணக்க வழிபாடுகளை சந்தேகம் இல்லாமல் உறுதியான நிலையில் செய்வதற்கு அது வாய்ப்பாக அமையும் என்கின்ற அடிப்படையில் இந்த ரமலான் நோன்போடு பொதுவாக இந்த கேட்கப்படக்கூடிய எல்லா கேள்விகளும் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களும் ரமலானில் மட்டுமல்ல பொதுவாக சுண்ணத்தான நோன்புகள் நேரங்களில் கூட அந்த கேள்வி என்ன செய்கின்றன எழுகின்றன ஆனாலும் சுண்ணத்தான நோன்புகளை பொறுத்த வரைக்கும் இடையிலே விடுவதற்கான அனுமதி மார்க்கம் வழங்கியிருப்பதனால் அந்த கேள்விகள் அங்கே வலுவாக என்ன செய்வதில்லை கேட்கப்படுவதில்லை எனவே ரமலானுடைய காலங்களில் அந்த கேள்விகள் வலுப்பெறுகின்றன பலர் பதில் கிடைக்காமலேயே ரமலானை என்ன செய்து விடுகிறார்கள் கடந்து விடுகிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த கேள்விகள் இந்த மக்களிடத்தில் எழக்கூடிய அந்த கேள்விகளை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுல பெரும்பாலான விஷயங்கள் நோன்பு பிடிப்பது சம்பந்தம் அதாவது நோன்பு பிடிப்பது யாருக்கு கடமை யாருக்கு கடமை இல்லை அவர்கள் எப்படி அதற்கு பரிகாரம் செய்வது கதா செய்வது என்பது சம்பந்தமான கேள்விகள் பெரும்பாலும் இருக்கும் அல்லது நோன்பு முறிவதோடு சம்பந்தப்பட்ட கேள்விகளாக என்ன செய்யும் பெரும்பாலும் இருக்கும் இது அடுத்தபடியான மற்ற கேள்விகளை எல்லாம் என்று சொன்னால் அவைகள் அரிதான அல்லது குறைவானவர்களால் கேட்கப்படக்கூடிய கேள்விகளாகத்தான் என்ன செய்யும் இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இந்த ரமதான் நோன்பு நெருங்குகிற நேரத்திலேயே அல்லாஹுத்தாலா ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இந்த ரமதான் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான் ஆனாலும் கூட இஸ்லாம் இஸ்லாத்துடைய பொதுவான ஒரு அடிப்படை சிரமத்துக்கு மேலாக தங்களது அதாவது சக்திக்கு மேலாக யாரையும் சிரமப்படுத்துவது கிடையாது என்பது இஸ்லாத்துடைய பொதுவான ஒரு அடிப்படை உங்களால் இயன்ற அளவுக்கு இறைவனை என்ன செய்யுங்கள் பயந்து நடவுங்கள் தடுத்ததை முழுமையாக தவிர்க்க வேண்டும் ஏவிய வகையில எவ்வளவு நம்மளால் முடியுமோ அவ்வளவு செய்ய வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய பொதுவான அடிப்படைகளில் ஒன்று இந்த அடிப்படையில் ரமவான் நுழைகிற நேரத்திலேயே வயோதிபர்களுடைய நோன்பு சம்பந்தமாகவும் கர்ப்பிணி பெண்கள் பாலூட்டும் தாய்மார்கள் இவர்களது நோன்பு சம்பந்தமாகவும் அதே அதாவது துருவ பிரதேசங்களுக்கு அண்மித்த பகுதிகளிலே வாழக்கூடியவர்களுடைய நோன்புகள் சம்பந்தமாகவும் நிறைய கேள்விகள் என்ன செய்யும் மக்களுக்கு மத்தியிலே வரக்கூடியதாக இருக்கின்ற மீடியாக்கள் வளர்ந்து விட்டதன் காரணமாக இலகுவாக உலமாக்களை தொடர்பு கொள்ள முடிந்த ஒரு சுச்சுவேஷன் இருப்பதனால் தூரமான இடங்களில் இருந்தெல்லாம் தங்களது நோன்புகளையும் தங்களது பெருநாள்களையும் எப்படி இரவு தொழுகைகளையும் எப்படி அமைத்துக் கொள்வது என்ற கேள்விகள் நிறையவே என்ன செய்கின்றன வருவதை நாங்கள் பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே நோன்பை பொறுத்தவரைக்கும் நம்ம பொதுவாக ஏனைய ஹதீதுகள் ஏனைய விவரங்கள் தெரியாது விட்டாலும் இந்த அடிப்படையை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா தமது சக்திக்கு மேலாக யாரையும் என்ன செய்வதில்லை சிரமப்படுத்துவது கிடையாது என்பது ஒரு பொதுவான ஒரு அடிப்படை அந்த சக்திக்கு மேலால் சிரமப்படுத்துவது இல்லை என்பது எங்கெங்கெல்லாம் எப்ளை ஆகுமோ அவர்கள் நோன்பை விடுவதற்கு இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது அனுமதித்திருக்கிறது என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இதுல குறிப்பாக அதாவது இந்த இரவு என்ற பகுதி மிகவும் குறைப்பு நாங்களும் இரவு குறைவான ஒரு பகுதியில் தான் இருக்கிறோம் ஆனாலும் மிக குறைவு என்று சொல்ல முடியாது இரவு இரண்டு மணித்தியாலங்கள் அல்லது மூன்று மணித்தியாலங்கள் வரக்கூடிய அந்த இடங்கள் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால் நோன்பு பிடிக்க முடியாத சிச்சுவேஷன் இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்களுக்கு என்ன செய்வது அப்படி என்பது அந்த மக்களிடத்திலே நாங்கள் எங்களது உறவுகளாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்ன சொன்னால் இரவும் பகலும் ஒரு நாளிலே வந்துவிட்டார் இரவும் பகலும் ஒரு நாளிலே வந்துவிட்டால் அவர் கட்டாயம் அந்த பகல் பொழுது இருபத்தி மூணு மணித்தியாலமாக இருந்தாலும் இருபத்தி மூன்று மனுத்தியாலமாக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும் அவர் நோன்பு வைத்து தான் ஆக வேண்டும் இரவும் பகலும் வருமாக இருந்தால் ஒரு அவர் இரவும் இருபத்தி மூன்று அவர் பகலும் இருந்தாலும் கூட என்ன செய்ய வேண்டும் நோன்பு நோற்று ஆக வேண்டும் இது அடிப்படையான விஷயம் இப்ப சில பொழுதுகளில் எங்களுக்கு சில கேள்விகள் வரலாம் இருபத்தி மூணு மணத்தியாலம் எப்படி அவர்கள் நோன்பு நோட்பது என்று நாங்களாகவே சலுகை என்ன செஞ்சிடக்கூடாது வழங்கி விடக்கூடாது முதலாவது குரானுடைய அடிப்படை என்ன இரவும் பகலும் இருக்கிற நேரத்தில் பகல்ல நோன்பு வைக்க வேண்டும் என்பது குர்வான் சொல்லக்கூடிய அடிப்படை அந்த விதியை நாங்கள் முதலாவது சொல்லிவிட வேண்டும் எத்தனை மணித்தியாலங்கள் ஆனாலும் சரி கட்டாயம் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் நோன்பு வைத்து ஆக வேண்டும் ஆனால் இந்த இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு மணித்தியாலங்கள் நோன்பு வைத்தால் மயக்கம் போட்டு விழுகின்றவர்கள் இருப்பார்கள் நோயாகி விடுகின்றவர்கள் இருப்பார்கள் தாங்க முடியாத நிலைக்கு மாறுகின்றவர்கள் இருப்பார்கள் கடினமான உழைப்பில் உள்ளவர்களால் அந்த நோன்பு நோட்டால் அவர்கள் அன்றைக்கு என்ன செய்து விடுவார்கள் தங்கள் சக்தியை இழந்து விடுவார்கள் என்று இருப்பார்கள் அவர்களுடைய சிரமத்துக்கு மேலாக யார் தனது கஷ்ட சக்திக்கு மேலால் யாரையும் அல்லாஹு தாலா என்ன செய்வதில்லை கஷ்டப்படுத்துவதில்லை அவர்கள் நோன்பை என்ன செய்யலாம் விடலாம் அவர்கள் நோன்பை விட வேண்டி வரும் என்பதற்காக எல்லோரையும் நோன்பை விடுங்கள் என்று சொல்வது தவறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இரவும் பகலும் என்று வந்து வந்துவிட்டால் பகல்ல கட்டாயம் நோன்பு பிடிக்க வேண்டும் இரவுல என்னது அதாவது ஒரு மணித்தியாலமோ இரண்டு மணித்தியாலங்களாக இருந்தாலும் சரி அவர்கள் நோன்பு பிடித்தாக வேண்டும் இந்த பகலிலே எவரால் முடியாது மயக்கம் போட்டு நோய் வருகின்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அவர் வேறு நாட்களில் வேறு நாட்கள் என்ன இதே தலைகீழாக வரக்கூடிய சிச்சுவேஷன் பகல் வந்து குறைந்து இரவு கூடி வரக்கூடிய நாட்கள்ல கூட அவர் என்ன செய்யலாம் அந்த நோன்பை கதா செய்து கொள்ளலாம் அன்புள்ள சகோதரர்களே சில பொழுதுகள் நம்ம நினைக்கலாம் அவர்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் நிச்சயமாக அவர்கள் சிரமப்படுகிறார்கள் ஆனால் அல்ல அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை லேசாக்கி வைத்திருக்கிறான் என்ன நம்ம லைலத்துல்காது இரவு வார நேரத்தில் எட்டு மணி தியானம் ஒன்பது மணி தியானம்லாம் இரவு என்ன செய்யணும் நம்ம கழிக்க வேண்டும் அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு மணி நேரம் முயற்சி எடுத்தால் போதுமானது இரண்டு மணி நேரம் முயற்சி எடுத்தால் அந்த இரவு அந்த பெற்றுக் கொள்வதற்கு அவர்களுக்கு மிகவும் கால இடைவெளி இல்லை ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் என்ற அந்த பகுதிக்குள்ளே அல்லாஹால் அந்த அதுலதான் இஷாவும் வரப்போகுது அதுலதான் சுபகும் வரப்போகுது அதுலதான் என்ன அதாவது அந்த சுண்ணத்துடைய நேரங்கள் வரப்போகின்றன எனவே அல்லாஹுத்தால் ஒரு பகுதியை கஷ்டப்படுத்தி நன்னொரு பகுதி என்ன செய்திருப்பான் அதுல இலேசு வைத்திருப்பான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதுபோல இந்த நோன்பை பிடிக்கக்கூடிய அதாவது எமக்கு மத்தியிலே வாழக்கூடிய அதாவது இந்த பிரதேசங்கள் அல்லாமல் பொதுவாக அதாவது சமநிலையோடு இருக்கக்கூடிய கால்நிலையில் உள்ளவர்களுடைய கேள்விகள் அதிகமான ஒன்றுதான் இந்த முதுமையானவர்கள் வயோதிபத்தை அடைந்தவர்கள் அதாவது நோய் இதற்கு பின்னால் நோன்பே நோற்க முடியாதவர்களுடைய நிலை என்ன அப்படி என்று சொன்னால் அவர்கள் ஃபிதியா கொடுப்பது அவர்கள் ஃபிதியா கொடுக்க வேண்டும் இதுதான் அவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் ஃபித்யத்தின் தாமு மிஸ்கின் ஆனால் அந்த ஃபிதியா என்பது ஒரு நாளைக்கு ஒரு நோம்பு அவர் விடுபட்டதுனால ஒரு நோம்பு பிடிக்க முடியாத போனால் ஒரு ஏழைக்கு உணவு அளிக்க வேண்டும் இதுல ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்குரிய உணவை கொடுக்க வேண்டுமா ஒரு வேலைக்குரிய உணவை கொடுக்க வேண்டுமான்னு ஆனோ சொன்னாவோ நேரடியாக என்ன செய்யவில்லை சொல்லவில்லை அப்படி இருக்கிற நேரத்தில் நாம் ஆக குறைந்தது எது குரானும் சுண்ணாவும் சொல்லுகிறதோ அதைத்தான் மக்களுக்கு என்ன செய்ய முடியும் நாங்கள் கடமையாக்க முடியும் எனவே ஒரு ஏழைக்கு ஒரு வேலை உணவை ஒருவர் அளித்தாலே அவருடைய கடமை என்ன செய்கிறது முடிந்து விடுகிறது முப்பது நோன்பு என்று சொன்னால் முப்பது அதாவது ஏழைகளுக்கு அல்லது ஒரு ஏழைக்கு முப்பது வேலையுடைய உணவை என்ன கொடுத்தால் அந்த கடமை என்ன செய்கிறது முடிந்து விடுகிறது ஆனால் சிறந்தது இரண்டு வேலை உணவை அழித்து விடுவது ஒரு நாளையுடைய உணவை அழித்து விடுவது என்பது மிகவும் சிறந்தது ஆனால் அதை கடமையாக்க முடியாது இதுல என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உணவுகளை சேர்த்து ஒரே ஏழைக்கும் என்ன செய்யலாம் வணங்கலாம் அல்லது பிரித்து பல ஏழைகளுக்கும் என்ன செய்யலாம் வணங்கலாம் அல்லது ஒரே அடியாக வழங்க வசதி இல்லையா கொஞ்சம் கொஞ்சமாகவும் என்ன செய்யலாம் அவைகளை வழங்கலாம் இதுல மார்க்கம் எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் என்ன செய்யவில்லை சொல்லவில்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இது அல்லாமல் சிலர் இருப்பார்கள் என்னென்று சொன்னால் நிரந்தர நோய் மாதிரிதான் இருப்பார்கள் ஆனால் ஒரு மூன்று வருடங்கள் நாலு வருடங்கள் நோயாக இருந்து நிரந்தர அவர் என்ன செஞ்சிருவாரு ஆரோக்கியமுற்ற ஒரு நிலை அடைந்திருப்பார் இவரது நிலை என்ன அப்படி என்று சொன்னால் இவர் ஒரு வருட காலத்துடைய நோன்புக்கு அடுத்த வருடம் பரிகாரம் செய்திருந்தால் ஒரு வருடம் விடுபட்ட நோன்புக்கு முப்பது நாட்கள் என்று அடுத்த வருடம் பரிகாரம் செய்து விட்டால் அதுக்கு அடுத்த வரக்கூடிய அந்த நோன்பை தாண்டி அவர் அந்த நோன்பை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த அடுத்த நோன்பு வருவதற்குள்ள இவர் பரிகாரம் செஞ்சிட்டாரு அடுத்த நோன்பும் வருகுது அப்பையும் நோயாளியாக இருக்கிறார் அதுக்கு பொருள் பரிகாரம் செய்யறாரு கடந்துட்டு ஐந்தாவது வருட நோம்பு வருகிற நேரத்தில் அவர் ஆரோக்கியம் உள்ளவராக தான் நிரந்தர நோயாளி என்று நினைத்து பரிகாரம் செய்தார் ஆனால் பின்னர் என்ன செஞ்சிட்டாரு அந்த மாதிரி நிலையிலே வந்து விட்டால் நாலு நோன்புகளுக்கும் அவர் பரிகாரம் செய்து முடித்து விட்டதனால் அவர் திருப்பி அந்த நோன்புகளை நோக்க வேண்டும் என்ற இந்த கடமையும் அவருக்கு இல்லை ஆனால் அந்த நான்கு வருட நோன்பை அவர் நோக்காமல் இருந்திருந்தால் அல்லது கதா செய்ய பரிகாரம் கொடுக்காமல் இருந்திருந்தால் அவர் கட்டாயம் பரிகாரம் கொடுப்பதல்ல நோன்பை கதா செய்தாக வேண்டும் கட்டாயம் அவர் நோன்பை கதா செய்தாக வேண்டும் காரணம் அவர் இப்பொழுது சக்தி உள்ளவராக செஞ்சிட்டாரு மாறிவிட்டார் அவர் கொடுக்கணும் கொடுக்க அந்த சந்தர்ப்பத்தையும் அவர் என்ன செய்யவில்லை செய்யவில்லை எனவே ஐயாமின்

பாலூட்டும் தாய்மாரை விட்டும் அது போல கர்ப்பிணி தாயை விட்டும் அல்லாஹூத்தாலா அந்த நோன்புடைய கடமையை எடுத்து விட்டு தான் ஒரு செய்தி சொல்வார்கள் இந்த செய்தியை பொறுத்தவரைக்கும் முழுத்தறிவான பலகீனமான அதாவது குழப்பங்கள் அறிவிப்பால் வரிசையில் நிறைந்த ஒரு செய்தி இது இந்த செய்தியை ஆதாரமாக வைத்து பலர் பல முடிவுகளை வந்திருக்கிறார்கள் என்ன வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நோன்பு பிடிக்க தேவையில்லை என்பது மட்டுமல்ல அவர்கள் கதா செய்யவும் தேவையில்லை அவர்கள் கலா செய்யவும் தேவையில்லை ஏனென்றால் அல்லா குத்தால கர்ப்பிணி தாயையும் பானுட்டும் தாய்மாரையும் விட்டு நோன்பை எடுத்து விட்டான் என்ன செய்யுது இந்த ஹதி சொல்லுகிறது எனவே அவர்கள் நோன்பே பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை கலாவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை வித்யாவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இந்த ஹதி தேவை என்ன செய்வார்கள் சொல்வார்கள் இந்த ஹதி பலகீனமான குலப்பந்த அறிவிப்பால் வரிசை நிறைந்த ஒரு செய்தி என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுக்குரிய பொதுவான விதி என்ன அப்படின்னு சொன்னால் சஃபரின் அவர்கள் நீங்கள் பிரயாணத்திலோ நோயாளியாகவோ இருந்தால் என்ற குரான் வசனூத்தா இந்த கர்ப்பிணி தாய்மார்களுடைய அந்த விஷயத்தை நோய் அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய அந்த நிலையை ஒரு பலகீனமான நிலையை அதான் நோய் என்ற குரான் என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான் வகன் என்ற வார்த்தை மூலம் மகன் என்பது நோயால் பலகீனப்படுவதற்கும் சொல்லப்படும் அல்லாஹு தாலா சொல்கிற நேரத்தில் அந்த தாய்மார்கள் அலா அதாவது பலகீனத்துக்கு மேல் பலகீனமாக அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த சுமந்தார்கள் ரசூலுல்லாஹி அப்படி என்று அல்ல அவர்கள் மதீனாவிலே இருந்து வந்து மக்காவிலே ஹிஜிரி ஏழாம் ஆண்டு கதா உம்ராவை கதா செய்வதற்காக வருகிற நேரத்தில் மக்கத்து காவிர்கள் பேசிக்கொண்ட கொண்ட ஒரு செய்தி வரும் அதில் என்ன சொல்வார்கள் என்றால் மதீனாவுடைய காய்ச்சல் இவர்களை வகன் பண்ணிவிட்டது மதீனாவுடைய காய்ச்சல் இவர்களை வகுன் பண்ணிவிட்டது பலகீனப்படுத்தி விட்டது என்று காய்ச்சல் பலகீனப்படுத்தி அந்த வார்த்தை கூட வருகிறது வகன் என்ற வார்த்தையை அதிதிரி நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே வகுன் என்பது ஒரு இயலாத நிலை ஒரு அவர்களால் முடியாத நிலை அவர்களுக்கும் இந்த மறு என்ற வார்த்தை என்னது நம்ம சொல்லுவதிலே எந்த விதமான பிழையும் இல்லை அவர்கள் சக்தியற்ற நிலையில் இருக்கிறார்கள் பலகீனமான நிலையில் இருக்கிறார்கள் அது மாத்திரம் அந்த வசனம் அதற்கு பொருந்தாது என்று சொன்னாலும் கூட லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா அல்லாஹ் ஹுத்தால சக்திக்கு மேல யாரையும் என்ன செய்வதில்லை கஷ்டப்படுத்துவதில்லை என்கிற அடிப்படையில் அவர்கள் நோன்பை விடுவதற்கு என அவர்களுக்கு உரிமை உண்டு அதே நேரம் ஃபைதது மின் அய்யாமின் உஹர் அவர்கள் வேறு நாட்களில் அந்த நோன்பை கலா செய்தாக வேண்டும் வேறு நாட்களில் அந்த நோன்பை கதா செய்து ஆக வேண்டும் அந்த நாட்கள்ல அவர்களுக்கு முப்பது நோன்பையும் பிடிக்க முடியாமல் போனதா அடுத்த வருடம் வரக்கூடிய நோன்பை என்ன செய்வார்கள் கதா செய்ய அடுத்த வருடத்துக்கு பின் அடுத்த வருடம் வருவதற்கு முன்னால கதா செய்ய வேண்டும் முடியவில்லையா அதுக்கு அடுத்த வருடத்துக்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும் கதா செய்ய வேண்டும் சிலருக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் சில பெண்கள் அடிக்கடி பிள்ளை பெற்றுக் கொள்வார்கள் ஊட்டுவார்கள் இப்படியே போனால் நாலஞ்சு வருஷம் என்னது நோன்பு பிடிக்க முடியாமல் போய்விடுமே இவர்களுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது இந்த கேள்விக்கான காரணம் இரண்டு ஒன்று அடுத்த ஷாபானுக்குள்ளே முழு நோன்பையும் பிடித்து விட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை சில இடத்துல என்ன செய்கிறது இருக்கிறது அதாவது இந்த நோம்பு விடுபட்ட நோம்பை அடுத்த சாபானுக்குள் என்ன செய்யணும் முழுமையாக பிடித்து விட வேண்டும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது ஆனால் இது தவறு முழுமையாக பிடிக்க முடிந்தால் அதுதான் ஒரு முன்மின் செய்ய வேண்டிய வேலை அதாவது கடமையான நோம்பை சுண்ணத்தான நோம்புகளை விட முற்படுத்தி விட வேண்டும் செவ்வாளுக்குள்ளேயே இந்த ரமதானுடைய நோம்பை கலா செய்ய முடியுமா என்றால் அதான் சிறந்தது என்றால் நமது பாரங்களை நமது கடமைகளை வைத்துக் கொண்டு நம்ம மரணிக்க கூடாது ஆனால் ஒருவரால் முடியவில்லை ஒருவரால் முடியவில்லை என்று சொன்னால் அவர் இந்த வருடம் முழுமையாகவும் அதை கதா செய்ய முடியவில்லை சக்தி பெறவில்லை என்கின்ற நிலையில் இருந்தால் அவர் அடுத்த வருடமும் என்ன செய்யலாம் கதா செய்யலாம் என்ன செய்யலாம் கதா செய்யலாம் ஆயிஷா ரத்தியுள்ளாங்க அவர் செய்தி சொல்கிறார்கள் நான் ரமதானுடைய நோன்பை அடுத்த ஷாபான் வரை வரக்கூடிய ஷாபான் வரை எனக்கு கதா செய்ய முடியாத ஒரு நிலை என்ன செய்ய இருக்கிறது ஷாபான்ல தான் என்ன செய்வேன் நான் கதா செய்வேன் என்றால் அது அர்த்தம் சாபானுக்குள்ளேயே கதா செய்து ஆக வேண்டும் என்பதல்ல ஆயிஷா அவர்கள் ஷாபானுக்குள்ளேயே கதா செய்ய அர்த்தம் ஆயிஷா அவர்கள் அடுத்த ஷாபானுக்குள்ளேயே கதா செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் அந்த ஷாபானில் தான் அவங்களுக்கு கதா செய்ய கிடைக்கிறது மற்றபடி அந்த ஷாபானுக்குள் கதா செய்தான் ஆக வேண்டும் இல்லாது விட்டால் வேறு எந்த வழியும் இல்லை என்று ஹுரானிலோ சுண்ணாவிலோ நேரடியான இந்த செய்திகளும் இல்லை ஆனால் ஒரு சில நபித்தோழர்கள் அந்த மாதிரி ஒரு வருடம் தாண்டிவிட்டால் அவர்கள் கதாவும் செய்ய வேண்டும் கொடுக்க வேண்டும் வேண்டும் செய்ய ஒரு சில நபித்தோழர்கள் சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் இதுக்கு மாற்றமான செய்திகளும் என்ன செய்கிறோம் அந்த மத்தியிலே பார்க்கிறோம் எனவே ஒருவர் ஒரு நோன்பு விடுபட்டு விட்டால் நாலு வருடங்களாகினாலும் சரி ஐந்து வருடங்கள் ஆகினாலும் சரி கதா செய்ய முடிந்த நிலையில் அவர் இருந்தால் கட்டாயம் என்ன செய்ய வேண்டும் அவர் கதா செய்தான் ஆக வேண்டும் எந்த பரிகாரமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை யாருக்கு பரிகாரம் செய்ய முடியாத ஒரு நிலை அதாவது நோன்பு பிடிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது உதாரணமாக கலா நோன்பு இருந்தது கலா செய்ய நினைச்சாங்க ஆனா செய்ய முடியாத சிச்சுவேஷனுக்கு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க ஆளாகிட்டாங்க அதுக்கு பின்னால நோன்பே பிடிக்க முடியாத நிலமை அவங்களுக்கு என்ன செஞ்சுட்டு வந்துட்டு என்று சொன்னால் அப்ப என்ன செய்யலாம் அவர்கள் அதுக்கு பதிலாக ஒரு ஒரு நோம்புக்கு பதிலாக ஒரு ஏழைக்கு என்ன செய்யலாம் உணவை பரிகாரமாக செய்யலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக இந்த கர்ப்பிணி தாய்மார்கள் பாலூட்டும் ஊட்டும் வரக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன சொன்னால் சில தாய்மார்களுக்கு பால் ஊட்டினாலே நோன்பு முறிஞ்சிடும் என்ற நம்பிக்கை என்ன இருக்குது பால் ஊட்டினாலே நோன்பு முறிந்து விடும் பால் ஊட்டுவதால் என்ன செய்யாது நோன்பு என்பது முறையாது ஒரு நபித்தோழர் சொல்கிறார் அதாவது உது என்பது எப்ப முடியும் என்றால் உடலிருந்து வெளியே போற நேரத்துல உது என்ன செய்ய முடியும் நோன்பு எப்ப முடியும் என்றால் உடலுக்கு உள்ளுக்கு போற நேரத்துல தான் என்ன செய்யும் நோன்பு முறையும் இது அடிப்படை பாய் வழியாக இதெல்லாம் உணவாக போகிறதோ நவீன சில இது பின்னால் வருகிறேன் எது போகிறதோ அது உணவை என்ன செய்யும் நோன்பை முறிக்கும் எது வெளியாகிறது அது உதவவே என்ன செய்யும் முறிக்கும் அப்படின்றது நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் காரணம் இறைச்சி திண்டா உதவும் முடியும் என்ற நம்பிக்கை இருக்குது அது உள்ளுக்கு போறது தான் முடியும் நோன்புதான் என்ன செய்யும் அதுக்கு முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது கர்ப்பிணி தாய்மார்கள் பாலூட்டும் தாய்மார்கள் சம்பந்தமாக பெரும்பாலும் கேட்கப்படுகின்ற கேள்வி அவர்கள இன்னொரு கேள்வி இருக்கிறது என்ன சொன்னால் நோன்பு இப்படியே சேர்ந்தா ஒரு நாலு நாலு வருஷத்துல நோம்பு சேர்ந்து என்னுவைங்களே அப்போ வந்து என்ன அவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி இருபது நோம்பு என்னது பிடிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது ஆனா பெண்களை பொறுத்தவரைக்கும் பொதுவாக அதாவது நாலு வருடத்து நோம்பு நூத்தி இருபது என்று சொன்னால் அதுல நாற்பதை நம்ம கழிச்சிடணும் ஏன் அவங்க ஒரு வருஷத்துல பத்து நாள் என்ன செய்ய மாட்டாங்க நோம்பு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இல்லை அவர்கள் கதா செய்தார்கள் எனவே எண்பது நோன்பு தான் அந்த இடத்துல கணக்கு சொன்னால் ஒவ்வொரு மாதமும் மூன்றோ நான்கோ நோன்பு கூட பத்து மாசத்துல நாற்பது நோன்பு என்ன செஞ்சிடலாம் நாங்கள் முடித்து விடலாம் பத்து மாதத்தில் நாற்பது நோன்பை அவர்கள் முடித்து விடலாம் அதே நேரத்தில் பாலூட்டும் தாய்மார்கள் அதாவது பாலூட்டும் தாய்மார்களை பத்திய கேள்வி ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி கேட்டா மிகவும் நியாயமாக இருக்கும் இப்ப பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் தாய்ப்பால என்ன கொடுப்பது கிடையாது என்கின்ற ஒரு அல்லது என்ன கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எந்த பலகினும் அடையாது அடைகின்ற நிலை அவர்களுக்கு கிடையாது என்கின்றதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே அதாவது இந்த நோயாளிகள் சிலர் சிந்தனையை இழந்திருப்பார் அதாவது அவர்களுக்கு எந்த விதமான இந்த உலகம் பற்றிய எந்த நினைவுகளும் அவர்களுக்கு இல்லை இவர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நோன்பவர்களுக்கு கடமையும் இல்லை அதாவது முழு அவுட் ஆகிறவர்கள் அவுட் ஆகினா அவங்களோட சிந்தனை அவுட் அவர்கள் வந்து இந்த உலகத்துல என்னது ரூஃபி அல் கலம் அவங்களை விட்டு பேனை உயர்த்தப்பட்டு விட்டாச்சு இவ்வளவு பரிகாரமும் கடமையானவர்களுக்கு தான் இவ்வளவு பரிகாரமும் கடமையாக இருந்து முடியாதவர்கள் இயலாதவர்கள் அறவாசி முடியும் அறவாசி முடியாத இப்படி உள்ளவர்களுக்கு யாருக்கு டோட்டலாக சிந்தனையே இல்லையோ அதாவது ஒருவர் நீங்கள் பேசினால் கண்ணீர் வடிக்கிறார்னு அவருக்கு சிந்தனை இருக்குது அவருக்கு என்ன சந் சிந்தனை இருக்குது பேச முடியாது ஆனால் கண்ணீர் வரைக்கிறாங்க அவருக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்குது சிலர் வைக்கிறாங்க அவருக்கு டோட்டலாக சிந்தனை முடிஞ்சிருக்குமாட அவங்களுக்கும் நீங்க யாரென்றும் தெரியாது நம்ம எங்கே இருக்கிறோம் தெரியாது எந்த நிலையும் தெரியாது இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன நோன்பு அசு இல்லையே என்ன கடமை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல பெண்கள் சில பொழுதுகளில் நமது உறவுகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் அதாவது மாதாவிடாய் அடையக்கூடிய பெண்மணி சில நேரங்களில் வந்து பகல் நேரங்களில் சுத்தமாக இருவாங்க இவங்க என்ன செய்வது அல்லது அவர்கள் மாதாவிட அடைந்து விடுவார்கள் இவர்கள் என்ன செய்வது அப்படி என்கின்ற ஒரு கேள்வி நோன்பு பிடிக்கிற நேரத்தில் என்ன செய்கிறது நிறைய சகோதரிகள் கேட்பார்கள் அப்படியானவர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதாவது மாதாவிலே வந்து விட்டால் அந்த நோன்பு என்ன அவர்கள் பிடிக்க முடியாது அந்த நோன்பு அவர்கள் பிடிக்க முடியாது ஆனால் பொதுவாக இஸ்லாமிய சமுதாயத்துடைய உபதேசமும் அறிஞர்களுடைய உபதேசம் என்னன்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த நோன்பு கதா செய்யணும் ஆனா அதற்காக வேண்டி எஞ்சிய பகுதியில் அவங்க என்ன செஞ்சிடக்கூடாது சாப்பிட்டு திண்டு உண்டு இருக்கக்கூடாது அதை பேணிக்கணும் அதாவது நோன்பு பிடிச்சிட்டு வந்தாங்களே அந்த பிடிச்ச நோன்பை இது இது சந்தர்ப்பம் அப்படி என்கின்ற அமைப்பில் நடந்து கொள்ளாமல் அந்த நோன்பு இஃப்தார் வரைக்கும் எனது எல்லோரும் தொடர்வது போல அவர்களும் தொடர வேண்டும் ஆனால் அந்த நோன்பு செல்லாது கதா என்ன செய்ய வேண்டும் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் சாப்பிட்டால் தவறாண்டு கட்டால் தவறு என்று சொல்றதுக்கு எதவிமான ஆதாரங்களை நம்ம காண முடியவில்லை ஆனால் இது பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு உபதேசம் அவங்க பேணிக்கலாம் ஏன்னா நோம்ப நோம்பாளியா இருந்திருக்கிறாங்க ஆனால் நோம்பாளியாகவே அவர்கள் என்ன செய்யணும் இருந்து கொள்ள வேண்டும் என்பது இடையில சுத்தமாகிவிட்டால் என்ன என்பதில் நிறைய கருத்து முரண்பாடுகள் என்ன செய்கின்றன இருக்கின்றன அவர்கள் நோன்பை தொடர வேண்டும் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள் சுன்னத்தான நோன்பாக இருந்தால் தொடரலாம் தொடரலாம் கடமையான நோன்பாக இருந்தால் தொடரக்கூடாது என்று சொல்கிறார்கள் அல்லாஹுவாலம் இந்த இரண்டு நிலைப்பாடும் அதிலே இருக்கிறது அல்லாஹ் அல்லா மிக அறிந்தது இதில் ஒரு முடிவுக்கு என்ன செய்ய முடியவில்லை நேரடியாக வர முடியவில்லை அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே இது போன்ற ஏராளமான சந்தேகங்கள் அதாவது நோன்பு கடமை கடமையாதல் பரிகாரம் செய்தல் எப்படி செய்தல் என்ற இந்த மாதிரியான கடமையாக இவை போன்ற ஒரு குறிப்பிட்ட சில கேள்விகளை தான் அந்த இடத்துல என்ன செய்திருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன் நீங்கள் இன்னும் சிந்தித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கேள்விகள் மக்களிடத்திலே உண்டு எனவே இயன்ற அளவுக்கு மக்கள் நாம் மார்க்கத்தை உணர்வுபூர்வமாக செய்ய நினைக்கக்கூடிய அதே நேரம் அறிவுபூர்வமாக என்ன செய்ய வேண்டும் இருந்து கொள்ள வேண்டும் படிக்க வேண்டும் தேட வேண்டும் கேட்க வேண்டும் அல்லாஹத்தால் அந்த வாய்ப்பை அனைவருக்கும் தந்தர இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஹான் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்